வாழ்நாள் முழுவதும் கூடவே வரும் உறவு யார்? இந்த கேள்வியை கேட்டதும் உங்கள் மனசில் அம்மா, அப்பா, கணவன், மனைவி, மகன், மகள், நண்பர்கள் இவங்களில் யாராச்சும் ஒருத்தர் ஞாபகத்துக்கு வந்திருக்கலாம். ஆனால் இவங்க யாருமே வரமாட்டாங்க. எது தெரியுமா கடைசி வரைக்கும் உங்கள் கூட வரும்? உங்களோட உடம்பு மட்டும்தான். உங்களோட உடம்பை நீங்கள் பொறுப்புணர்ச்சியோட நல்லா பார்த்துக்கிட்டா அது கடைசி வரைக்கும் உங்களை நல்லா பார்த்துக்கும். நீங்கள் அதில் தவற விட்டால் வாழ்க்கை ஃபுல்லாக உங்கள் உடம்பு உங்களை தண்டிச்சிடும். நம்மளோட உடம்பும் மனசும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு விஷயங்களை நாம் தினசரி பண்ணால் போதும். ஒன்று, உடற்பயிற்சி. இரண்டு, சரியாக சாப்பிடுங்கள். மூன்று, போதுமான தண்ணீர் குடிக்கவும். நான்கு, தியானம். ஐந்து, தவறாமல் மருத்துவரை அணுகவும். ஆறு, ஆரோக்கியமான உடல் எடையை பராமரிக்கவும். ஏழு, சிறிய இலக்குகளை அமைக்கவும். எட்டு, ஒரு நல்ல இரவு தூக்கத்தை பெறுங்கள். ஒன்பது, மது அருந்த வேண்டாம். பத்து, புகையிலையை நிறுத்துங்கள். பதினொன்று, சமைத்து வெளியே சாப்பிடுவதை தவிர்க்கவும். பனிரெண்டு, ஆரோக்கியமான சிற்றுண்டி. பதிமூன்று, உங்கள் பற்களை மறந்துவிடாதீர்கள். பதினான்கு, அடிக்கடி வெளியே வரவும் மற்றும் ஆரோக்கியமான நபர்களுடன் ஹேங் அவுட் செய்யவும். பதினைந்து, நன்றியுடன் இருங்கள். இந்த பதினஞ்சு பாயிண்டில் தியானம், தண்ணீர், உடற்பயிற்சி அட்லீஸ்ட் இந்த மூன்று விஷயத்தையாச்சும் ஃபாலோ பண்ணால் நம்மளோட உடம்பை ஓரளவுக்கு பாதுகாத்துக்கலாம்.